கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் தடுப்பூசி செலுத்த கோரி பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் தடுப்பூசி தட்டுப்பாட்டால் இன்று தடுப்பூசி செலுத்தும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பு அதிகாலை முதலே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தடுப்பூசி செலுத்த வலியுறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நீங்கள் இப்போ ரோட்டில் உட்காருங்க, பிரசவம் சொல்ல நிற்கிறேன். ஏன் இது வந்து நேரத்தே மாட்டிக்கோணுங்க, இன்னைக்கு இல்லையேனே சார். செட்டி வளத்தில் மட்டும் தான் சொல்லி பண்ணுறாங்க சார். முந்தாது அரிசி வளத்தில் தான் பண்ணாங்க. நாலு மணி நிற்கிறாங்க சார் இல்லையா?
நாலு மணிலேருந்து நிற்கிறாங்க எல்லாம்.
பாருங்க, இந்த போர்டு அன்னைக்கு போயிருப்பாங்க சார். எந்த தகவல் இருக்கு, எதுவுமே கிடையாதுங்க.
மாற்றி இல்லைன்னா மாற்றிட்டா சனம் பார்த்துட்டு அப்படியே போகுமல்ல. வேலை வெட்டிக்கு போகிறது எல்லாம்.
நான் பாளையம் நியூஸ்க்குண்ணா. ஆமாம், முதல் அரிசி வளத்தை பார்த்தீங்கல்ல, ஓல்டியன் ரோட்டில் உட்கார வர சொல்லிட்டு நல்லா நியூஸுங்க. ஆ முந்நூறு ஊசி வந்து இருக்குதுங்க. நூறு ஊசி ஓட்டு நூற்றம்பதுக்கு கொடுத்தாங்களாமா. பிரசிடமெண்ட் பண்ண போய்ங்களா மச்சான் நானே சமங்கண்ணா. இன்னைக்கு பா ரோட்டில் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. நிற்கலாம். செட்டி வேலை வெறும் ஐம்பது பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எத்தனை டோக்கன் கொடுத்து?
நான் யாரும் கேட்கறது இல்லைங்கண்ணா.
ஏன் எத்தனை டோக்கன் கொடுக்குற?
வெறுங்க ஐம்பது தானுங்க.
ஐம்பதுண்ணா.
அரிசி வேதில் முந்நூறு டோக்கனுங்க.
இல்லை, அரிசி இப்போ ஊசி இல்லையம்மா.
மூ மூணே பேர் நிற்கிறாங்க. இப்போ தான் பார்த்து நானுங்க போயிட்டு
அது கேட்டு நானும் பார்த்துட்டு வந்தேன். இது எழுதிக்கிறாங்க, ஊசி இல்லைன்னு சொல்லி எழுதி
எழுதிக்கிறாங்க. சைடில் ஊசி வித்துறாங்க.
அதுங்களா?
நான் ஒரு வாரம் போயிட்டு பல பிரச்சனை பண்ணி போய் முந்தாத போட்டு ப்ரெஸ்ஸை போட்டு ஏற்றிட்டு நாலு ரோட்டில் உட்கார வச்சு. சனிக்கிழமை ஊசி எழுதி சனி ஆ வெள்ளிக்கிழமைங்க.
ஆ, அன்னைக்கு இது வெள்ளிக்கிழமை பிரசிடண்டே வரக்கூடாது.
இந்த ஊர் பையன் கைக்கு போய்ட்டு பார்த்தீங்களா? அவங்க வேற யாரும் சொந்தக்கார பிரச்சனை அடிக்க போனது வேற யாரும் கிடையாதுங்க. அப்படித்தான் அஞ்சு மணிக்கு தான் நிற்க வைக்கணும்ண்ணா. அப்புறம் எட்டு டு ஒம்பது டோக்கன் பார்த்தீங்கல்ல. இன்னைக்கு வேடிக்கை ரோட்டில் எல்லாத்தையும் உட்கார வச்சு பாருங்க நிற்கலாம்.
இது எதுக்கு எதுக்கு அதில்
நான் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ அரிசி இன்னைக்கு செகண்ட் அரிசி செட்டி வேலை இன்னைக்கு பார்த்துக்குங்க, வேடிக்கை பாருங்க. நான் வீடியோ வந்து பேப்பர் போடுறேங்கண்ணா.
போடுங்க போடுங்க, எங்களுக்கு
ஏன்னா வெறும் ஐம்பது டோக்கன் தராங்கண்ணா. இங்கே இத்தனை பேர்ண்ணே பத்து மானாங்க.
கரெக்டு தான். நீங்கள் வெளியே போட்டு தட்டு.
விஜய் நல்லா எடு.
உங்களை எல்லாமே
ஆ ஆமாங்கக்கா, யாரும் கேட்கறது இல்லைங்கக்கா.
நல்லா எடு. ஆமா, அப்புறம் இத்தனை பேர் நிக்க ஐம்பது டோக்கன்.
சொல்லுங்கள். இப்போ ஐம்பது டோக்கன் கொடுத்தா இவங்க எங்கே போவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். தினம் தான் திரும்பி போக முடியுமா? இல்லாட்டா ஐம்பது பேர் ஊசியே நீங்கள் போடாத நிறுத்திடுங்க.
கரெக்டு நீங்கள் எடுத்து போட்டு
எதுக்கு ஊசி போடுறீங்க நீங்கள்?
அதான்
செட்டியில் வேறு ஐம்பது பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க நீங்கள்.
செட்டிபாளையத்துல ஒரு சுகாதார நிலையத்துல இத்தனை பேர்
வேறு ஐம்பது பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க நீங்கள்.
போட்டணும் போட்டணும், தப்பே கிடையாது.
கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டா
ஒரு முடிவுக்கு வந்தால் தான் ஆகுங்க எல்லாமே. எல்லா ஊர்லேயும் இரநூத்தம்பது ஊசிங்க. அரிசி தினம் இரநூத்தம்பது ஊசிங்க.
ம் ம்.
இங்க ஒரு நூறாவது கொடுத்தாலே ஒரு அளவு.
கோ நூறுல எதுக்குங்க பார்த்தது? நீங்கள் ஊசியே போடாதீங்க.
இருங்க, வந்து காலையில இருந்து நிக்கிறோமல்ல.
இன்னைக்கு மட்டும் ஊசி ஓடலைன்னா ரோட்ல எல்லாம் உட்காருங்க. அப்போ தான் வந்து முடிவுக்கு வரும். இல்லாட்டி முடிவுக்கே வராதுங்க எப்பவுமே. தினம் தினம் வந்து திரும்பி தான் போவீங்க. இப்போ தினம் போக வேண்டாம், வேலையெல்லாம் நிற்கிறீங்க. வேலையை வந்து நிற்பீங்களா நீங்கள் எல்லாமே?
அதாவது என்ன பண்ணுறாங்கன்னாங்கண்ணா, எல்லாம் நின்றுக்கிறாங்க ஆம்பளைங்க.
அதான்.